இந்த கதையோட பேர் வந்து காகமும் நரியும், பாட்டி வடை சுட்ட கதை. ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துக்கு தள்ளி ஒரு இடத்துல ஒரு காகம் வாழ்ந்துட்டு இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு பாட்டியும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த பாட்டிக்கு ஒரு பேத்தியும் இருந்தாங்க. அந்த பாட்டி வடை சுட்டு வியாபாரம் பண்ணி அதன் மூலம் கிடைக்கிற வருமானத்தில் வாழ்ந்துட்டும் வந்தாங்க. அந்த பாட்டி கஷ்டப்பட்டால் கூட தன்னுடைய பேத்தியை நல்லாவே படிக்க வச்சுட்டும் வந்தாங்க. பாட்டி வடை சுட்டவுடன் தினமும் ஒரு வடையை காகத்திற்கு உணவாக கொடுத்துவிட்டு அதன் பிறகுதான் வியாபாரத்தை தொடங்குவார்கள். இன்னும் காகம் காணவில்லையே என்று ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். எங்கள் சேனல் வீடியோஸை தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க
பாட்டி, நான் கடைக்கு போயிட்டு வரேன். எனக்கு காசு கொடுங்க. நீங்கள் சொன்ன பொருள்லாம் வாங்கணும்ல. சில்லறையாக கொடுங்க பாட்டி. அந்த அலமாரியில் இருக்கு பாருமா. நான் சொன்ன பொருள்லாம் மறக்காமல் வாங்கிட்டு வந்துடு. அந்த ஐயனார் ஸ்டோர்லேயே வாங்கிட்டு வந்துருமா. அங்கே தான் பொருள்லாம் நல்லா இருக்கும்
என்று கூறிவிட்டு வடை சுடுவதற்கு போய்விட்டார்கள். ஆஹா, வடை சுடுகிற வாசனை வருதே. வடை சுடுகின்ற இடத்திற்கு அந்த காகம் புறப்பட்டது.
இந்த காகம் இன்னும் வரவில்லையே. காக்காயே, வந்துட்டியா? கொஞ்ச நேரம் உட்கார். முதல் வடையை உனக்கு தருகிறேன். அதற்கு பிறகு செல். காக்கையே, அவசரப்படாத, கொஞ்சம் வேலையாக இருக்கேன், இப்போ வந்துடுறேன் இரு. ஒரு வடையை தட்டில் வைத்து காகத்தின் முன் வைத்தார்கள் அந்த பாட்டி.
உடனே அந்த காகம் வடையை எடுத்துக்கொண்டு தன் இருப்பிடத்திற்கு சென்றது. அந்த வடையை சாப்பிட்டு விட்டு பாட்டியின் வீட்டு பின்புறம் கதவு வழியாக உள்ளே வந்தது அந்த காகம்.
பாட்டி, உள்ளே வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
அந்த காக்கை பாட்டியின் பேத்தி குரலில் பேசிவிட்டு பின்புறமாக சென்று விட்டது. அந்த பாட்டி உள்ளே வந்து பார்த்தார்கள்.
நம்ம பேத்தி குரல் கேட்டதே, இங்கே யாருமே இல்லையே. நம்மளை யாரோ நல்லா ஏமாத்திருக்காங்க.
அந்த பாட்டி வடை சுடும் இடத்திற்கு வந்தார்கள். அதற்குள் அந்த காக்கை ஒரு வடையை திருட்டுத்தனமாக எடுத்துக்கொண்டு தன் இருப்பிடத்தை நோக்கி புறப்பட்டது. வடையை எடுத்துக்கொண்டு வந்த காகம் ஒரு மரத்தை பார்த்தது. அந்த கிளையில் அமர்ந்தது. இங்கேயே உட்கார்ந்து சாப்பிடுவோம், இங்கே யாருமே இல்லை. அப்பொழுது அந்த வழியாக வந்த ஒரு நரி காகம் வடையை வாயில் வைத்திருப்பதை பார்த்தது. இந்த காக்கையிடம் இருந்து வடையை எப்படியாவது நாம் வாங்கிவிட வேண்டும் என்று நினைத்தது. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, என்ற பாடலை பாடியது அந்த நரி. காகமே, நீ கருப்பாக இருந்தாலும் மிகவும் அழகாக இருக்கிறாய். உன் கண்களும் அழகாக இருக்கிறது. நீ ஒரு பாட்டு பாடு பார்க்கலாம், எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் என்றது அந்த நரி. உடனே காகம் வாயை திறந்து கா கா என்றது. வடையும் கீழே விழுந்தது. நரியும் அதை வாயால் கவ்விக்கொண்டு அந்த இடத்தை விட்டு ஓடியே விட்டது.